Praise the Lord. ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு சாட்சிகளாய் வாழ்வது மிகவும் அவசியமானது. நம்முடைய சாட்சியானது மற்ற ஆத்துமாவை தட்டி எழுப்பி ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துகிற சாட்சியாய் அமைய வேணும். நம்ம வாயில இருந்து நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, ஆண்டவரை அறிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி துஷ்டனா வாழ்ந்தேன், துரோகியா வாழ்ந்தேன், பாவ வாழ்க்கை வாழ்ந்தேன், என் பேச்சு பொல்லாததா இருந்தது. ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நான் கர்த்தருக்கு பிரியமா வாழ்றேன்னு நம்ம அறிக்கையிடுறதை பார்க்கிலும் நம்மிடத்துல வாழ்க்கையில, பேச்சுல, நடக்கையில, செயலில ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை பார்த்து மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சி சொல்லுவது மிகவும் பிரயோஜனமாகவும் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை பார்க்கிலும் ஒரு விசேஷம், ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி சொல்ல வேணும். இது என் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவருடைய வாயில இருந்து நம்மை குறித்த சாட்சி வேணும். பிரியமானவர்களே, பைபிள்ல நிறைய பரிசுத்தவான்களை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல மோசே என்கிற தேவ மனுஷன், எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 6ல இருந்து 8 வரைக்கும் வாசித்து பாருங்க. தீர்க்கதரிசிகளுக்கு தரிசனத்தின் மூலமா சொப்பனத்தின் மூலமா நான் பேசுவேன். ஆனா மோசேயோடு அப்படியல்ல, அவன் என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். அவனோடு மறைபொருளாய் அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் நான் பேசுகிறேன். நேருக்கு நேரம் நான் பேசுவேன், மறைபொருளா அவன் கூட நான் பேச மாட்டேன். அப்படிப்பட்ட என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் நீ பேசுவதற்கு துணிகரம் கொண்டதென்ன, பயப்படாமற் போனது என்னன்னு சொல்லி ஆரோனுக்கும் மீரியாமுக்கும் விரோதமாக தேவ கோபம் எழும்பி வெண் குஷ்டத்துக்கு ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுக்கிறத வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்கள், எந்த அளவிற்கு மோசே ஆண்டவரிடத்துல சாட்சி பெற்றிருந்தானே, ஆனா அவனுக்கு விரோதமா ஒரு ஆத்துமா எழுந்து பேசும் பொழுது கர்த்தருடைய கோபாக்கினை அங்கே இறங்குகிறது. பிரியமானவர்களே, அந்த அளவு ஆண்டவருடைய இருதயத்திலே மோசே இடம் பெற்றிருந்தான். இன்றைக்கு நம்முடைய செயல், நம்முடைய நடக்கை, நம்முடைய சாட்சி நிமித்தம் ஆண்டவரிடத்துல அவருடைய இருதயத்துல நாம் இடம் பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. மோசேயை கொண்டு ஆண்டவர் செய்த ஒவ்வொரு காரியமுமே நம்மை சிலிர்க்க வைக்கிற காரியம் தான். அவ்வளவு பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள், ஒவ்வொரு காரியமுமே.
மோசே வைராக்கியமான ஒரு தேவ மனிதனாய், ஆண்டவரோடு கூட நெருக்கமான தொடர்பு கொள்ளுகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். மோசேக்கு ஆண்டவர் அழைப்பை கொடுக்கும் பொழுதே அக்கினியின் நடுவில இருந்துதான் பேசி அழைப்பை கொடுக்கிறார். ஆரம்பமே அக்கினி தான் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட விசேஷமான மனிதன். இந்த மோசேயினுடைய சம்பவத்துல என்னை அதிகமாய் கவர்ந்து இழுத்த ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? சீனாய் மலையின் அனுபவம் பிரியமானவர்களே. இந்த சீனாய் மலைய யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி, ஆவிக்குரிய கண்களுக்கு முன்னதாக அந்த மலையை அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சம்பவத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். நம்மை சிலிர்க்க வைக்கிற, எனக்கும் இந்த அனுபவம் வராதா, ஆண்டவருடைய சத்தத்தை நானும் கேட்க மாட்டேனா, இந்த ஸ்லாக்கியம் எனக்கும் கிடைக்காதா என்கிற ஏக்கமும் தாகமும் நம்ம இருதயத்துல இருந்து கொழுந்து விட்டு எரியிறத உணர முடியும். நான் ஒவ்வொரு தடவையும் இந்த சம்பவத்தை ஓயாம வாசிப்பது உண்டு. இதை வாசிக்க வாசிக்க எனக்குள்ள இருந்த அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் ஒவ்வொரு நேரமும் வருகிறதை நான் உணர்கிறேன் பிரியமானவர்களே. அந்த மலையில ஆண்டவர் மோசேயோடு பேச இறங்குகிறார். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லிட்டாரு, மலையை சுத்தி நீ எல்லை கோடை போட்டுரு, அந்த எல்லை கோடை தாண்டி எந்த மனுஷனும் வரக்கூடாது, எந்த மிருகங்களும் வரக்கூடாது. தாண்டி வந்து அந்த மலையை தொட்டா அது யாரா இருந்தாலும் கொலை செய்யப்படுவார்கள். பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. மலையை தொட்டா செத்தான், அவ்வளவுதான். மோசே ஆண்டவர் அதே மலையின் கொடுமுடிக்கு வர சொல்றாரு. மோசே ஏறி போயிட்டான். வேதவசனம் சொல்லுகிறது, அங்கே அந்த மலையில எழும்பின புகை காடானது சூளையில இருந்து எழும்பின புகையை போல காணப்பட்டது. அப்படியானா முழு மலையும் அக்கினியினால மூடப்பட்டிருந்தது. தகதகன்னு கொழுந்து விட்டு எரிகிற ஒரு மலையாய் காணப்பட்டது பிரியமானவர்களே. அந்த மலையை யாரும் தொட முடியாத அளவிற்கு தேவனுடைய பிரசன்னமும் மகிமையும் அக்கினியாய் இருந்ததை வேதத்துல நாம் வாசிக்கிறோம். மத்தவங்க தொட முடியாது, ஆனால் அதே மலையில இந்த மோசே மாத்திரம் ஏறி சென்றான் பிரியமானவர்களே. ஆண்டவர் மோசேயும் அங்கே பேசினார்கள். 40 நாள் இருந்து அவனுக்கு பசியும் இல்லை, தாகமும் இல்லை. ஆண்டவரோடு கூட அவன் பேசினான், ஆண்டவர் அவனோடு கூட பேசினான். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். அப்பேற்பட்ட சாட்சி பெற்ற மோசே பிரியமானவர்களே, அக்கினியின் நடுவில இருந்து மோசேயோடு பேசினார். நம்மை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை அமைய வேணும். நம்மை முழுவதுமாய் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.